Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் உதகையில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஐயப்பன் கோவில் உள்ளது. இத்திருக்கோவிலின் 70வது ஆண்டு திருத்தேர் திருவிழாவினை முன்னிட்டு 16.11.2024 முதல் 14.1.2025 வரை தினமும் அதிகாலை 5 மணி முதல் கோவில் நடை திறக்கப்பட்டு சுவாமிக்கு தினமும் அத்தாள பூஜை, ஸ்ரீ பூதபலி, கணபதி ஹோமம், உஷ பூஜை என்று பல்வேறு பூஜைகள் செய்யப்படுகிறது. இந்த கோவிலில் முக்கிய நிகழ்வாக 70ஆம் ஆண்டு திருத்தேர் திருவீதி உலா செண்டை மேளங்கள் முழங்க இன்று நடைபெற்றது. சரண கோஷங்களுடன் தொடங்கிய திருத்தேர் பவனியானது பாரத ஸ்டேட் பாங்க், சேரிங் கிராஸ், கமர்ஷியல் சாலை என்று பல முக்கிய வீதிகள் வழியே வீதி உலா சென்று இரவு 8 மணிக்கு இத்திருக்கோயிலை சென்றடையும். இந்த திருத்தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயப்பனை தரிசித்தனர். தேர் திருவிழாவினை முன்னிட்டு 60 நாட்கள் தினமும் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படுகிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
கொஞ்சம் பேர் கீழே குமி, கொஞ்சம் பேர் கீழே குமி.
ஐயப்பா, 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 ஐயப்பா.